நீங்க எவ்வளோ இருந்தாலும் அவங்க ஒரே ஒரு விஷயம் அப்பாக்கள் எதிர்பார்க்கறது என்னன்னா, என் பிள்ளை நல்லா வந்துடணும்.
<laughs> ம்.
பெரிய பணக்காரங்க அப்பாவா இருந்தா கூட நம்ம புள்ள நமக்கு மேல வரணும்னு தான் நினைப்பாங்களே தவிர நமக்கு கீழே போகணும்னு நினைக்க மாட்டாங்க.
ம். ஆமா, யாருமே.
ஸோ அந்த ஒரு ஜீவன் மட்டும்தான் எந்த சுயநலமும் இல்லாம அப்பாவும் அம்மாவும் மட்டும்தான் நமக்கு மேல போகணும்னு நினைப்பாங்க.
ம். எப்ப? ம். ம்.
ஸோ இல்லை இப்போ என் கூட, பட் இருந்தாலும் அப்பாவுக்கு ஒரு சாங் நான் கொடுக்கலாம்னா thavamai thavamirundhuல இருந்து அந்த சாங் நான் பூ இருக்கும்
ம். ம். orey oru oorukulla ஒரே ஒரு அம்மா அப்பா.
அவருக்காக.
<laughs> ஐயோ! பியூட்டிஃபுல்.
orey oru oorukulle ஒரே ஒரு அம்மா அப்பா.
பொத்தி பொத்தி வளர்த்தாங்க பாசத்தை காட்டி.
ஆமா,
ஐயோ! ரொம்ப நாள் ஆச்சுங்க அந்த பாட்டு கேட்டு. ஸ்நேகம் என்ன சூப்பரா இருக்கும்ல.
வச்சிருப்பாரு.
நம்ம கேட்கிறப்பவே சில பாட்டு நம்மள வந்து பீரியடிக்கா அந்த ஒரு வாழ்ந்த இடத்துக்கு கொண்டு போவோம்னுவாங்கல்ல. அந்த மாதிரி நம்ம அந்த பாட்டு கேட்கிறப்ப நம்ம என்ன ஸ்கூல் படிச்சுட்டு இருப்போம்.
ம். ஆமா.
அந்த ஒரு இடத்துக்கு கொண்டு போயிட்டு அப்ப நம்மள அப்பா எப்படி பார்த்துக்கிட்டாரு, அம்மா எப்படி அனுப்புனாங்க, அப்ப நம்ம உறவு முறை லைஃப் எப்படி இருந்தது அப்படின்றதெல்லாம் சில பாட்டோடைய விஷயங்கள் அப்படியே நம்மள.
ம். அது ரொம்ப அருமையான பாட்டு. அதாவது நீங்க எப்ப கேட்டாலும் அது வேற ஒரு ஃபீல் கொடுக்கும்.
ம். ம்.
அது அப்பாவுக்கும் பையனுக்கும் உள்ள சாங் நிறைய வந்திருக்கு, நிறைய நல்லா இருக்கு சாங்ஸ் எல்லாம், நிறைய சாங் நல்ல சாங்ஸ்.
ம். ம்.
அந்த சாங் மட்டும் ரொம்ப உணர்வு பூர்வமா இருக்கும்.
ம்.
நிறைய பேரோட லைஃப்ல நடக்கிற மாதிரி இருக்கும். அந்த கதையாவுமே சரி, அந்த வரிகளும் சரி, அப்படி இருக்கும்.
ம். எனக்கு ரொம்ப பிடிச்ச அந்த கால படிப்பை எல்லாம் படிக்க தாண்டா பார்த்தேன்.
ஆ.
அந்த கணக்கு பாடம் தெரியாம பரீட்சையில நான் படிச்ச, நான் நினைச்ச படிச்ச எல்லாம் நீ படிக்கணும், என்னுடைய கவலையெல்லாம் நீ போக்கணும் அப்படின்னு சொல்லி.
பரீட்சையில தோத்தேன், படிப்பையெல்லாம் நீ படிக்கணும்,
ஸோ ஒரு அப்பாவால படிக்க முடியல, ஆனா வந்து தன் மகனை வந்து படிக்க வச்சு ஆசைப்படுற ஒரு அழகான அப்பா.
அதுதான் அப்பா.